நிறைய பேருக்கு வெயிலில் போகிறதுனால ஸ்கின்ல வந்து இந்த சீக்ஸில் எஸ்பெஷலி பிக்மெண்ட்ஸ் கொஞ்சம் மேலே வந்துடும். அது வந்து மெலாஸ்மா அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை மங்கு அப்படின்னு சொல்லலாம். சில பேருக்கு நெத்தியில் வரும், சில பேருக்கு சீக்ஸில், மூக்கு மேலே. அதை எப்படி போக்குறது அப்படின்னு பார்க்கலாம். எப்போவுமே இதோட தண்ணியை அந்த எக்ஸ்ட்ராக்டை எடுத்து யூஸ் பண்ணுறது பெட்டர். நார்மலாக சிங்கர்ஸ் எல்லாம் இதை நிறையா யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வாயிலேயே அடக்கி வச்சுப்பாங்க சில பேர், இருமல் வரக்கூடாது அப்படின்னு. எப்போவுமே நம்மக்கிட்ட இருக்கே ஹேர்ப் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக எதுவும் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் எல்லாமே மைல்டாக ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். வெயில் படுறதுனால நமக்கு அந்த மெலனின் மேலே வந்துடுறது, அதனால தான் இந்த pigmentation. Rednool Nangai வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் Beauty Therapist Vasundhra. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சருமத்துக்கான ஒரு சிகிச்சை தான். நிறைய பேருக்கு வெயிலில் போகிறதுனால ஸ்கின்ல வந்து இந்த சீக்ஸில் எஸ்பெஷலி பிக்மெண்ட்ஸ் கொஞ்சம் மேலே வந்துடும். அது வந்து மெலாஸ்மா அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை மங்கு அப்படின்னு சொல்லலாம். சில பேருக்கு நெத்தியில் வரும், சில பேருக்கு சீக்ஸில், மூக்கு மேலே, இல்லைன்னா வாயை சுற்றி, கழுத்தில், இந்த மாதிரி வேறு வேறு பார்ட்ஸ் ஆஃப் the ஃபேஸை அதை அஃபெக்ட் பண்ணும். அது இருக்கும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், மனசே உடஞ்சிரும், ஐயோ இந்த ஃபேஸில் இப்படி இருக்கேன்னு. அதை எப்படி போக்குறது அப்படின்னு பார்க்கலாம். ஹேர்பெல்லாம் என்ன செஞ்சு அதை குறைக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அதை எப்படி போக்கலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். இதில் மெயின் திங் நான் என்ன யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா அதிமதுரத்தோட கட்டை, ஆரஞ்சு பழத்தோலுடைய மேல் தோல், காஞ்ச தோல், இது ரெண்டும் ரொம்ப நல்லது. ஏன்னா இது வந்து விட்டமின் சி ரிச். இதில் வந்து அதிமதுரத்தில் இருக்கக்கூடிய அந்த டீபிக்மெண்டிங் குவாலிட்டிஸ் இருக்குது, அதனால் அது வந்து ரொம்ப நல்லது. எங்கேயாவது அந்த பிக்மெண்ட் தங்கி நின்னா அதை பிரேக் பண்ணி அதை உள்ளே டிஸ்பர்ஸ் பண்ணும். இது ரெண்டுத்தையும் நான் மெயினாக எடுத்திருக்கேன். இதோடைய சாறு எடுத்து நான் அலோவேரா ஜெல்லில் கலக்க போகிறேன். அலோவேரா ஜெல் நம்ம வீட்லேயே வளர்க்கலாம், ஒரு சின்ன தொட்டியில் கூட வளர்ந்துரும். அந்த அலோ வந்து பிளான்ட்டை பிரேக் பண்ணி உள்ளே இருக்கிற அந்த சோற்று கற்றாழைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் சோறு மட்டும் எடுத்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ அதுவும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணணும், ஏன்னா கொஞ்சம் அசிடிக்காக இருக்கும் அது. அதனால் இது வந்து வாரத்தில் ஒரு நாள் இல்லை வாரத்தில் ரெண்டு நாள் இந்த ட்ரீட்மெண்ட்டை செய்யலாம். கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அது சரியாகிறத பார்க்கலாம். இப்போ நம்ம எப்படி செய்கிறோன்றதை பாருங்கள். முதல்ல நான் போடுறது அதிமதுரத்தோட கட்டைகள், அதை தண்ணியில் ஹீட் பண்ண போகிறேன். அதே மாதிரி ஆரஞ்சு பழத்தோலுடைய மேல் இந்த தோல், நல்லா பாயில் ஆகட்டும். இதை எக்ஸ்ட்ராக்ட் எடுத்து வச்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி கூட அப்பப்போ யூஸ் பண்ணலாம். ஏன்னா அடிக்கடி இதை செய்ய முடியாது. அதனால எப்போவுமே இதோட தண்ணியை அந்த எக்ஸ்ட்ராக்டை எடுத்து யூஸ் பண்ணுறது பெட்டர். கொஞ்ச நேரத்துலேயே அதோடைய சாறு இதில் தண்ணியில் வரதை நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த லிக்கோரிஸ் அப்படின்றது ரொம்ப நல்லது. நம்மளுடைய ஸ்கின்ல இருக்கக்கூடிய பிக்மெண்ட்ஸை குறைக்கிறதுக்கு பெஸ்ட்டான ஒரு சொல்யூஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கொஞ்ச நேரம் இது பாயில் ஆகட்டும், அப்புறம் பார்க்கலாம். லிக்கோரிஸோட எக்ஸ்ட்ராக்ட், ஆரஞ்சு பழத்தோலோட எக்ஸ்ட்ராக்ட் எல்லாம் இதில் இறங்கியிருக்கு. ரொம்ப நல்லா இருக்குது. இதோடைய கலர் பார்க்கும்போதே எவ்வளோ நல்லாயிருக்கு. இது குடிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லது. இதை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லது. நம்ம தொண்டைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலாக சிங்கர்ஸ் எல்லாம் இதை நிறையா யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வாயிலேயே அடக்கி வச்சுப்பாங்க சில பேர், இருமல் வரக்கூடாது அப்படின்னு. அந்த அளவுக்கு நிறைய மருத்துவ குணங்கள்லாம் இதுக்கு இருக்குது. ஸோ இந்த லிக்கோரிஸ் ஆரஞ்சு எக்ஸ்ட்ராக்டை நான் தனியாக எடுத்திருக்கேன். இந்த ஆலோவேரா ஜெல் இதில் ஒரு ஜஸ்ட் ஃபியூ டீஸ்பூன்ஸ் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். எப்போவுமே நம்மக்கிட்ட இருக்கே ஹேர்ப் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக எதுவும் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் எல்லாமே மைல்டாக ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். ஸோ ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் தான் நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு twenty twenty five grams of aloe vera gel இருக்கும். அவ்வளோதான். இதை எடுத்து நம்ம ஃபேஸில் லைட்டாக மசாஜ் மாதிரி பண்ணி விடலாம். இன்றைக்கி நமக்கு மாடலாக இருக்கிறவங்க சௌமியா. சௌமியா வந்து அவங்கள ரொம்ப நிறையா வெயிலில் கொஞ்சம் எக்ஸ்போஸ் பண்ணதுனால லைட்டாக இந்த இடத்துல கொஞ்சம் மெலாஸ்மா வந்திருக்கு. அதனால அவங்களுக்கு இந்த சிகிச்சையை நம்ம செய்ய போகிறோம். பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக நான் வந்து கிளென்ஸ் பண்ணிக்க போகிறேன். நான் அந்த அதிமதுரம் வாட்டர் எடுத்து வச்சுருக்கேன். அதாலேயே நான் அவங்க ஃபேஸை க்ளீன் பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் வார்மாக இருக்குது. ஸோ அவங்க போட்டிருக்கிற மேக்கப் ஏதாவது இருந்தால் கம்ப்ளீட்டாக இதில் வந்துடும். நிறைய பேருக்கு வெயிலில் போகிறதுனால ஏற்படுற ப்ராப்ளம் இது. வெயில் படுறதுனால நமக்கு அந்த மெலனின் மேலே வந்துடுறது. அதனால தான் இந்த pigmentation. ஆனால் ரொம்ப ஜென்டிலாக நம்ம ட்ரீட் பண்ணணும். ரொம்ப ரஃப்பாக எதுவும் செய்யக்கூடாது. வெயிலில் போகும்போது கண்டிப்பாக சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறது ரொம்ப அவசியம். ஸோ இப்போ நான் வந்து ஆல்ரெடி ஆலோவேரா ஜெல்லில் யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் அதிமதுரம் எக்ஸ்ட்ராக்ட். ஸோ அந்த ஆலோ ஜெல் எடுத்து லைட்டாக மசாஜ் கொடுக்க போகிறேன். மசாஜ்னால் அழுத்தி மசாஜ் கிடையாது, ரொம்ப ஜென்டிலாக தான் கொஞ்சம் நரிஷ் பண்ணுற மாதிரி செய்ய போகிறேன்.
ஸோ நீங்கள் சோர்ஸ் பண்ண வேண்டியது நல்லா அலோவேரா ஜெல், அதிமதுர கட்டைகள், அவ்வளோதான். அதிமதுரம் பவுடராக கூட கிடைக்கும். அதை கூட நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு நல்லா பாயில் பண்ணி கூல் டவுன் பண்ணி எடுத்துக்கலாம். அதை அலோவேரா ஜெல்லில் மிக்ஸ் பண்ணி போடலாம். ஸோ எதுவுமே ஹார்ஷாக செய்யாதீங்க, ஜஸ்ட் வெரி ஜென்டிலாக இந்த மாதிரி செய்யலாம். ஸோ கொஞ்ச நேரம் அதை மசாஜ் பண்ணதுக்கப்புறம் நான் லைட்டாக அவங்களுடைய ஃபேஸை லிஃப்ட் பண்ண போகிறேன். ஒரு ஸ்லைட் லிஃப்டிங் எஃபெக்ட் கிடைக்கிறதுக்காக ஒரு ரிலாக்ஸிங் எஃபெக்டை கொடுக்கும், லிஃப்டிங் எஃபெக்டையும் கொடுக்கும். ஸோ இப்போ சம்டைம்ஸ் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ட் அவுட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மசாஜர் யூஸ் பண்ணும்போது ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்கும். ஸோ ஸ்ட்ரெஸ் குறைஞ்சாலே அவங்க ஃபேஸில் இருக்கிற இந்த பிக்மெண்ட்ஸ் எல்லாமும் கூட குறையும். ஸோ இது கொடுக்கும்போதே அவங்க ஃபேஸ் நல்லா ப்ளம்ப் அப் ஆகிறத பார்க்கலாம். கூடவே ஒரு கேல்வனிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் நான் அவங்க ஃபேஸில் யூஸ் பண்ணுறேன். இது மெயினாக பிக்மெண்ட்ஸை பிரேக் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு கேல்வானிக்கை கொடுக்கலாம். ஸ்கின்னுக்கு நல்ல இம்யூனிட்டியை கொடுக்கும். ஸ்கின்ல ஏற்பட்டிருக்கிற இந்த மாதிரியான பிக்மெண்ட்ஸை ஜஸ்ட் பிரேக் ஆஃப் பண்ணிடும், ஒரு இடத்துல சேர விடாமல் தடுக்கும். இந்த கேல்வானிக்கை வாரத்தில் ரெண்டு மூணு நாள் யூஸ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் நிறைய இருக்குன்னா வாரத்தில் ஒரு மூணு நாள் கூட யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா வாரத்தில் ரெண்டு நாள் யூஸ் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்றதுனால நான் லைட்டாக கொடுத்து அப்படியே ஸ்டாப் பண்ணிடுறேன். போக போக அவங்களுக்கு ஸ்கின்க்கு வந்து எதிர்ப்பு சக்தி டெவலப் ஆகும். அதனால் அவங்களால அதை பொறுக்கக்கூடிய அளவு இருக்கும். ஸோ இப்போ இதுக்கு மேலே நான் வந்து ஃபேஸ் பேக்கை யூஸ் பண்ண போகிறேன். ஃபேஸ் பேக்குக்கு தேவையானது ஆப்பிளோட பல்ப். ஸோ இந்த ஆப்பிள் அவ்வளோ நல்லது, எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. ஸ்கின்ல வந்து இந்த மாதிரி ஏதாவது இரிட்டேஷன் இருந்தால் ஆப்பிள் மாதிரி ஒரு கம்ஃபர்டிங் ஒரு பேக் எதுவும் இல்லைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஆப்பிள் ஃபஸ்ட்டு, போமக்ரானட்டோட ஜூஸ் அதில் நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதுவும் நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. இல்லை ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால ரொம்ப நல்லது. ஸ்கின்ல ஏற்பட்டிருக்கிற ப்ராப்ளம்ஸை சீக்கிரமாக குறைக்கும். பேஸ் வேணும் அப்படின்றதுக்காக கேயோலின் பவுடரை இதில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதை வந்து ஒரு ஃப்ரூட் பேக் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு காஸ் வச்சுட்டு ஃபேஸில் அதுக்கு மேலே இதை நான் வைக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு காஸ் இருந்தாலே போதும். ஸோ கழுத்துக்கும் ஃபேஸ்க்கும் கவர் ஆகிற மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற ஃப்ரூட் பல்ப்பை ஃபேஸில் வைக்கலாம்.
ஸோ எங்கெல்லாம் இந்த மெலாஸ்மா இருக்கோ அந்த இடத்த நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி போடலாம். ஸோ யூஸ்வலி நிறைய பேருக்கு நோஸில் அஃபெக்ட் ஆகும். ஏன்னா நோஸ் வந்து ஒரு ப்ரொட்ரூடிங்காக இருக்கிறதுனால ஹீட் இந்த இடத்துல படும்போது சீக்கிரமாக அந்த இடத்துல வரும். நெத்தியில் கூட சீக்கிரமாக வரும். அதுக்கு அடுத்தது சீக்ஸ், சில பேருக்கு வாய் சுற்றி வரலாம், கழுத்து. ஸோ இது எல்லா இடத்துலையும் நான் கவர் பண்ணியிருக்கேன். மினிமம் ஒரு ten to fifteen minutes wait பண்ணலாம். பேக் எடுத்துடலாம். போட்டு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. ஸோ எவ்வளோ கூலாக இருக்குது skin, ரொம்ப கூலாக சாஃப்டாக தெரியுது பார்க்கும்போது. ஒரு டூ த்ரீ ஷேட்ஸ் லைட்டன் ஆன மாதிரி தெரியுது. ஃபுல்லாக வைப் பண்ணிவிட்டு பார்க்கலாம். கடைசியாக அவங்க ஸ்கின்ல நான் வந்து சன்ஸ்க்ரீனை யூஸ் பண்ணுறேன். எஸ்பிஎஃப் தேர்ட்டி யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி pigmentation இருக்கும்போது உங்கள் கைகள் வந்து கொஞ்சம் சில்லுன்னு இருக்கிறது பெட்டர். யார் இதை செய்கிறாங்களோ அவங்க கைகள். ஸோ கொஞ்சம் ஐஸ் வாட்டரில் டிப் பண்ணிவிட்டு செய்யலாம். இந்த மாதிரி ஒரு மைல்டான சன்ஸ்க்ரீனை அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப அழுத்தி ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி எதுவுமே செய்யக்கூடாது. ஸ்க்ரப் பண்ணால் மேலும் பிக்மெண்ட்ஸ் மேலே வரும். ஸோ இப்போ சௌமியாவோட ஃபேஸ் நல்லா ஷைனிங்காக இருக்குது, கொஞ்சம் பிக்மெண்ட்ஸ் குறைஞ்சிருக்கு. இதை ரெகுலராக அவங்க செஞ்சால் கண்டிப்பாக சீக்கிரமாக குணமாயிடும். சௌமியாவுக்கு இப்போ நம்ம ரொம்ப சிம்பிளான ஒரு ட்ரீட்மெண்ட் செஞ்சுருக்கோம். இது மாதிரி நீங்களும் செஞ்சுக்கலாம். ரொம்ப ஈஸியானது தான். ரொம்ப சைடு எஃபெக்டே இருக்காது. ஏன்னா எல்லாமே ரொம்ப ஹெர்பலானது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இந்த பிரச்சனை இருக்கோ. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம்.